ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் Compassion Family Channel அனைவருக்கும் என்னுடைய ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட நம்ம எல்லாருமே இன்னைக்கு மாண்டி தேர்ஸ்டே. ஸோ எல்லாருமே வந்து நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கிற நேரங்கள் இது. ஆஹ் சில நேரத்துல நம்முடைய பாடுகள்லாம் பார்க்கும்போது, ஆண்டவருடைய பாடுகளை பார்க்கும்போது நம்முடைய பாடுகள்லாம் ஒண்ணுமே இல்லை, சரியா? ஆண்டவருடைய பாடுகளை பார்க்கும்போது நம்ம பாடுகள் ஒண்ணும் இல்லை. சோ இன்னைக்கு வந்து ஆண்டவர் வந்து சிலுவையை, அதாவது பைபிள்ல மூணு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, என்ன நீ நீ வந்து என்னை பின்பற்றி வரணும், சிலுவையை நீ எடுத்துக்கொண்டுதான் பின்பற்றணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. எப்ப சொல்றாரு பாருங்க, நான் அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் என்ன சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, என் சீஷனாய் நீ மாறணும் அப்படின்னா நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஒண்ணு எட்டு முப்பத்தி ஒண்ணுல, என் உபதேசத்தில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நீங்கள் என் சீஷராய் இருப்பீர்கள். பதிமூணு மிகுந்த கனிகளை கொடுங்க, பதினஞ்சு எட்டு, அப்ப என் சீஷராய் இருப்பீர்கள். பதிமூணு பதினஞ்சு யோவான், நீங்கள் ஒருவரிடத்தில் ஒரு அன்பா இருந்தால் என் சீஷராய் இருப்பீர்கள். சீஷன் அப்படின்ற வார்த்தைக்கு he's a disciple. Are we, are we going to be an ordinary Christian or a disciple of God? Disciple of God அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில அவருடைய சீஷன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவருக்கு பின்னாடி போகிற ஒரு சீஷன். சோ இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கேட்போம், ஆண்டவரே சிலுவை என்ற அந்த பதத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது காரியம் டு கேரி, நான் சிலுவையை சுமக்க வேண்டும். நல்லா கவனிங்க, ஆண்டவர் சிலுவை, எல்லாமே சிலுவை பற்றி தான் நான் பேச போறேன். ஆண்டவர் எப்படி சிலுவையை சுமந்தார்? பைபிள்ல போட்டிருக்கு ரோமர் மூணு பத்துல, நீதிமான் ஒருவனும் இல்லை, சிலுவையில நம்முடைய பாவங்களை சுமந்தார். அப்ப நான் சிலுவையை சுமக்கணும், அவருடைய சீஷன் நான், அவருடைய சிலுவை. இப்ப நம்ம எல்லாரும் அவருடைய சீஷரா இருந்து அவருடைய சிலுவை எப்படி தூக்க போறோம்ன்றது பார்க்க போறோம். Don't say I am better than others. Don't condemn others. Don't judge anyone. We should carry others sin. அப்படின்னு நான் அர்த்தம், மற்றவங்களுடைய பாவங்களை நம்முடைய சரீரத்தில சுமந்து கொண்டு நாம் செபிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாரம் நமக்கு இருக்க வேண்டும். ஆண்டவர் எப்படி இருந்தாரு? அக்கிரமக்காரில் ஒருவராக அவர் எண்ணப்பட்டார். இப்ப நம்ம வாழ்க்கையில ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உம்மை போல நான் ஆண்டவரே சில பாவங்களை சுமந்து சிலுவையை சுமக்கிறவன் மற்றவருடைய பாரங்களை சுமக்கணும். ஓ, நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப பெரியவன், என்னை போல இந்த உலகத்துல யார் நல்லவன் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு அல்லவே அல்ல. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்முடைய மற்ற பிறருடைய பாவங்களை சுமந்து செபிக்கிற மக்களாய் நாம் மாற வேண்டும். பாரத்தோடு ஜெபிக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். கல்வாரி பாதை தோல்வி இல்லையே, கர்த்தாவே முன்னோடி நீரே. கல்வாரி பாதை தோல்வி இல்லையே, கர்த்தாவே முன்னோடி நீரே. உம் பின் நடந்தே உம்மை தொடர்ந்தே உன்னத வீட்டை நான் அடைவேன். உம் பின் நடந்தே உம்மை தொடர்ந்தே உன்னத வீட்டை நான் அடைவேன். அழைத்தவரே உண்மையுள்ளோரே அப்படியே ஜெயம் ஈவார். அழைத்தவரே உண்மையுள்ளோரே அப்படியே ஜெயம் ஈவார். இயேசுவே உம்மால் ஜெயம் அருளும் எங்கள் பிதாவுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உம்மால் ஜெயம் அருளும் எங்கள் பிதாவுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சோ முதலாவது சிலுவையை நான் சுமக்க வேண்டும் என்றால் மற்றவருடைய பாவங்களை, மற்றவருடைய வேதனைகளை நான் சிலுவை என் நான் என் மனதிலே சுமந்து தரித்து கொண்டு ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, கேரிங் the cross, சிலுவை சுமப்பது என்றால் put our self will to death, not my will. சிலுவையை நம்ம சுமக்க போறோம். அவருடைய சீஷனா நம்ம மாறிட்டோம். அவர் பின்னாடி போறோம். கையில நம்ம சிலுவை எடுத்துட்டு போறோம். சிலுவை எடுத்துட்டு போற நாட்கள்ல நான் ஆண்டவருடைய சீஷன் நம் நீங்க நீங்கள் நானும் சொல்லணும் அப்படின்னா ஆண்டவர் ஒரு காரியத்தை நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறாரு? என் பிள்ளை ஏன் சித்தத்தை செய்கிறார். பைபிள் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அல்ல செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. சோ நம்ம எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய சித்தத்தை மாத்திரம் நம்ம செய்யணும்.
ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாம நம்ம சுய இஷ்டம் போல எப்படி வேணா வாழலாம், எப்படி வேணா நடக்கலாம், யார் பேச்சு கேட்கறது கிடையாது வீட்டுல. அப்படி நம்ம ஒரு முரட்டாட்டம் உள்ள ஒரு வாழ்க்கையை நாம் நடத்துவோமானால் ஆண்டவர் சொல்வாரு, so sorry, you cannot enter heaven. ஒரு அருமையான ஒரு பையன், அந்த பையன் வந்து பசங்களோட விளையாடிக்கிட்டே இருப்பான். அவங்க அம்மா வந்து நல்லா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஜெபிக்கிறோம். இவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆண்டவர்கிட்ட தூரம் போயிட்டான். பேராசூட்ல ஏறி குதிப்பான். பேராசூட்ல ஏறி குதிக்கும் போது அது ஒரு விளையாட்டு மாதிரி. அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கவே இல்லை. ஆனா பள்ளியில அவன் வசனம்லாம் நிறைய படிச்சிருக்கான். இப்ப ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரமா போயிட்டான். அவங்க அம்மா அழுகுறாங்க, இந்த பையன் எப்படியாவது ரட்சிக்கப்பட மாட்டானா ஏசப்பா அப்படின்னு. ஆனா கர்த்தருடைய நேரம் வந்தது. ஒரு நாள் அவன் பேராசூட்ல இருந்து குதிக்கும் போது அந்த கேசோலின், அந்த எரிபொருள், நம்ம இதுல இருக்கிற ஏரோப்ளேன்ல இருக்கிற அந்த கேசோலின் எரிபொருள் அவனுடைய பேராசூட் மாட்டிக்கிட்டு அப்படியே கறி கட்டையை போல எரிந்து அப்படியே அதுல இருந்து எரிந்து கீழே விழுந்துட்டான். டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க அவன் பழைக்க முடியாது அப்படின்னு. அப்பதான் அவனுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கான். அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க, அழுகுறாங்க, ஐயோ மகனே நான் எவ்வளவு சொன்ன நீ கேட்கலையே. அப்போ அவனுக்கு ஒரு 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 அவனுக்கு ஒரு ஞாபகம், ஒரு ஞாபகத்துல ஒரு ஒண்ணு வருது. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அவங்க எப்பயோ அவங்க டீச்சர் சொல்லி கொடுத்த வசனம் அவனுக்கு நினைவில் வந்தது. அந்த நேரத்துல அப்படியே அழுகுறான். அதாவது எயிட்டி பர்சன்ட் காயம். ஆனா திடீரென்று ஆண்டவருடைய பிரசன்னம் அவனை மூடிக்கொண்டது. ஆண்டவர் சொன்னாராம், நீ எவ்வளவோ தப்பு செஞ்சுட்ட, இப்ப நான் உனக்கு மறுவாழ்வு தரேன், நீ எனக்காக வாழணும். அன்னையிலிருந்து சுகமாயி நிறைய புக்ஸ் எழுதுறான், எழுதினாரு. அதுக்கு பிறகு ஆண்டவருடைய ஊழியக்காரனாய் அவர் மாறினார். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் வீண் போகாது. சுய சித்தத்தை வெறுப்போம். ஆபத்து காலத்திலே சோர்ந்து போகாதே, அவர் உனக்கு துணையும் பெலனும் கேடகம் ஆனவர். ஆபத்தில் உன்னை உயர்த்துவார், ஆபத்தில் உன்னை உயிர்ப்பிப்பார், ஆபத்தில் உன்னை தேற்றுவார், ஆபத்தில் உன்னோடிருப்பார். ஆபத்து காலத்திலே சோர்ந்து போகாதே, அவரே உனக்கு துணையும் பெலனும் கேடகமுமானவர். So ரெண்டாவது, carrying the cross that shows denying our will, fulfilling God's will. மூன்றாவது, cross is a day to day experience. Pavul சொல்கிறான், நான் அனுதினமும் சாகிறேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். You can be a preacher, you can gather so much of crowd. Unless you take a cross, we cannot die daily. சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றினால் ஒழிய நம்ம ஆண்டவருக்காக அனுதினம் சாக முடியாது. Many follow Jesus, many admire Jesus. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. Are we going to be a disciple of God? ஆண்டவருடைய சீஷனாய் மாற நாம் விருப்பமா? அதை ஆண்டவர் விரும்புகிறார். சோ அணு தினமும் நமக்கு பாடுகள் உண்டு. ஒவ்வொரு நாளும் நமக்கு எப்படி வருதுன்னே நமக்கு தெரியாது. ரொம்ப சமீப நாட்கள்ல ரொம்ப நான் உடைக்கப்பட்டேன். ரெண்டு பள்ளியில நான் செய்தி கொடுக்கணும். அப்ப ஆண்டவர் அழுது, ஆண்டவரே எனக்கு ஒரு பாட்டு கொடுங்க ஆண்டவரே. ரொம்ப கண்ணீரோட ஜெபிச்சேன். ஆண்டவர் ஒரு பாடலை கொடுத்தார். அது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொடுத்தாரு. ஆனா அது எனக்கும் என்னோடும் அந்த பாடல் பேசியது. அவ்வளவு அடி உடைந்து கதறி நான் அழும்போது ஒரு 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 சின்ன பல்லவி மாத்திரம் கொடுத்தாரு. அதை நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பும்போது அதுல ஒரு பிரின்சிபல் அனுப்பியிருந்தாங்க, ஏன் ஃபுல் பாட்டு அனுப்பல பாதிய? அப்ப அதுதான் ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. அடுத்த நாள் உட்கார்ந்து அந்த பேராகிராஃப் ஆண்டவர் பாடலாய் கொடுத்தார். புரியாத பாடம், தெரியாத கேள்வி, குறைவான ஞானம் எனக்கு உண்டு. புரியாத பாடம், தெரியாத கேள்வி, குறைவான ஞானம் எனக்கு உண்டு. என் துணையாளர் நீதானே, உருக்கமாய் இறங்கிடுவீர். என் துணையாளர் நீதானையா, உருக்கமாய் இறங்கிடுவீர். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான ஞானத்தை தந்திடுவீர். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான ஞானத்தை தந்திடுவீர். ஒருவரும் எதிர் நிற்கவும், ஒருவரும் எதிர் பேசவும் கூடாத வாக்கையும் ஞானத்தை உனக்கு தருவேன் என்றார். என் துணையாளர் நீதானே, ஐயா, உருக்கமாய் இறங்கிடுவீர். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான ஞானத்தை தந்திடுவீர். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான ஞானத்தை தந்திடுவீர். நம்மை கடிந்து கொள்ளாதவர், நம்மை அற்பமாய் எண்ணாதவர், விசுவாசத்தோடு ஜெபித்தார் சம்பூர்ண ஞானம் தருவார். என் துணையாளர் நீதானையா, உருக்கமாய் இறங்கிடுவீர். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான ஞானத்தை தந்திடுவீர். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான ஞானத்தை தந்திடுவீர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் அவருடைய சிலுவை, அவருடைய சிலுவை நமக்கு ஒவ்வொரு நாளும் டே டு டே எக்ஸ்பீரியன்ஸ். அனு தினமும் பாடுகள் வரும். ஆனா அவரும் நம்மோடு கூட வருவார். அதுதான் அதுல பெரிய மேன்மை. பிரீச்சிங் the cross என்ன? ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டு ரெண்டு சொல்லிருக்கு, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவே என்று வேறொன்றையும் நீங்கள் அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். You must know the, the power of the crucified Jesus. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு என்ன கொடுத்தாரு? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து அவர் கொடுக்கிற ஞானம் என்ன? பாவத்தையும் மரணத்தையும் சிலுவையில் அவர் ஜெயித்தார். அந்த மறைக்கப்பட்ட ஞானத்தை இந்த குரூசிஃபைட் ஜீசஸ் ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். அதனாலதான் சொல்றாரு, we preach the crucified Jesus. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த பிரீச்சிங், இந்த ஊழியம், சிலுவையின் ஊழியம், பிரீச்சிங் the cross R சிலுவையின் ஊழியம், ஒண்ணு கொரிந்தியர் நாலு ஒண்ணுல, ரெண்டு கொரிந்தியர் நாலு ஒண்ணுல, இப்படிப்பட்ட ஊழியத்தை நாங்கள் செய்கிறபடினால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. இப்படிப்பட்ட ஊழியத்தை நாங்கள் செய்கிற நாங்கள் இரக்கத்தை பெற்றிருப்பதனால் நாங்கள் சோர்ந்து போகிறதே இல்லை. We receive, we, it gives grace of God, so we will not faint. நாங்க சோர்ந்து போகவே மாட்டோம். ஹல்லேலூயா. சோர்ந்து போகவே மாட்டோம். ஒரு அருமையான ஒரு சகோதரருடைய சாட்சியை கேட்டோம்.
டிபி டிபி டிபி. அப்பா இறந்துட்டாரு. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க தான். நல்ல சொத்து சுதந்திரம் கிராமத்துல. ஆனா வாழ் மாசத்துல ரெண்டு நாள் மூணு நாள் தான் வீட்டுல இருப்பாங்க. அவங்களுக்கு உலகத்துல எது தெரியுதோ இல்லையோ எல்லாம் மெட்ராஸ்ல இருக்க அத்தனை டிபி ஹாஸ்பிட்டல் தெரியும் அவங்களுக்கு. ஏதோ ஒரு கிராமத்துல இருந்தாங்க, சென்னையில இல்லை அவங்க. அப்போ அவங்க ஒரு நாள் புறப்பட்டு எல்லாருமே நம்ம வந்து சென்னைக்கு நம்ம போயிடலாம், சென்னைக்கு போய் தான் வேலை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பியிருக்காங்க. அங்க போகும்போது அங்க ஒரு நாள் ரொம்ப வேதனை, தண்ணி கிடையாது, ரொம்ப கஷ்டம். அப்ப இவங்க ஏதோ ஒரு சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில. தங்கச்சி படிச்சிட்டு இருக்கிறா. ரொம்ப கஷ்டப்பட்ட நாட்கள். அப்போ ஒரு நாள் இந்த மருந்து ஊர்ல இருந்து கிராமத்துல இருந்து வரும்போது அவங்களுக்கு இந்த கிராமம் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, நிலங்கள், அதுல இந்த அது வயலுக்கு போடுற பூச்சி மருந்து எடுத்துட்டு வந்திருக்கு. அதை எடுத்து வச்சுட்டு, நானா என் பிள்ளைகளை கொலை பண்ண மாட்டேன், நான் செத்து போயிட்டா என் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, வச்சுட்டு அப்படியே அழுகுறாங்க. பிள்ளைங்க தாய் பிள்ளைகளை பாக்குறாங்க, பிள்ளைகள் தாயை பாக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து யாரோ கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினா யாரோ ஒருத்தர் வந்து டிராக்ஸ் கொடுக்குறாரு. அந்த டிராக்ஸை வாங்கிட்டு அந்த பொண்ணு அவ்வளோ பயங்கரமா பேசுது. இயேசு அறியாத குடும்பம் இல்லையா, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படி இப்படின்னு. உங்க தெய்வம் பேசுவாரா, உங்க தெய்வம் பேசுவாரா, இயேசு பேசுவாரா என்னோட, நான் படுற பாடலாம் அவருக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி பேசு, கட்டாயம் பேசுவாருமா அப்படின்னு அவர் போயிட்டாரு. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. இந்த பொண்ணு முழிச்சிருக்கு. தத்ரூபமா சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. ஆண்டவர் பேசினார், நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னை பின்பற்றி வா. இந்த சிலுவை காட்சி சொன்ன உடனே எங்க இருந்தோ அவங்களுக்கு அந்த பலன், சரீர சுகம் கிடைத்தது. பரிபூர்ண சுகத்தோடு அவங்க ஆண்டவருடைய ஊழியத்தை இப்ப கூட கண அவங்க கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க தேவனுடைய ஊழியத்தை செய்கிறார்கள். சோர்ந்து போனாயோ, மனம் உடைந்து போனாயோ, உதவி செய்யும் ஆவியானவர் நமக்கு உண்டு. உன் உள்ளத்தை ஆராய்ந்து பார்ப்பார், ஆவியின் சிந்தையை அறிவார், உனக்காக வேண்டுதல் செய்வார், பெருமூச்சோடு வேண்டுதல் செய்வார், வசனத்தின்படி உன்னை நடத்துவார், வரும் காரியங்கள் உனக்கு அறிவிப்பார், உனக்காக வேண்டுதல் செய்வார், பெருமூச்சோடு வேண்டுதல் செய்வார். சோர்ந்து போனாயோ, மனம் உடைந்து போனாயோ, உதவி செய்யும் ஆவியானவர் உனக்கு உண்டு. பலவீனத்தில் உதவி செய்கிறார், நம் ஆவிக்கு சாட்சி கொடுக்கிறார், உனக்காக வேண்டுதல் செய்வார்.
பெருமூச்சோடு வேண்டுதல் செய்வார். சோர்ந்து போனாயோ, மனம் உடைந்து போனாயோ, சோர்ந்து போனாயோ, மனம் உடைந்து போனாயோ, உதவி செய்யும் ஆவியானவர் நமக்கு உண்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் சொல்லிட்டேன், preaching the cross leads you to grace. இரக்கத்துக்கு வழி நடத்து. Glorifying the cross, இந்த சிலுவையை குறித்து அல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து நான் மேன் மேன்மை பாராட்ட மாட்டேன். வேதாகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுறாங்க இல்ல? சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே, அவரை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டுவோம்னு சொல்லி ரொம்ப அழகான சில காரியங்களை நம்ம வேதத்துல பாக்குறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, பூமியில நான் மேன்மை பாராட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அல்லாமல் வேற ஒன்றை குறித்து மேன்மை. அவர் எனக்கா எவ்வளவு பாடுபட்டார், அது எனக்கு போதும். இந்த உலகத்துல எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். ஆண்டவர் பட்ட பாடுகள், அந்த பாடுகள் நம்ம நினைக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நமக்கு ஒரு சமாதானம். எங்க அக்கா ஒரு அழகான ஒரு பாடல் பாட்டு எழுதியிருக்கா. அந்த பாட்டுல சிலு சிலுவைக்கு சென்றேன் சீயோனை திறந்தேன் சீர்கெட்ட எனக்காக, ஆதாம் விழா பிளக்க ஏவாளை கண்டார், எந்த விழா பிளக்க சபைகளை கண்டேன், மனவாட்டியாக உந்தனை காண சீயோனில் காத்திருப்பேன், உனக்காய் சிலுவைக்கு சென்றேன் சீயோனை திறந்தேன் சீர்கெட்ட உனக்காக. பாடுள்ள சிலுவை அல்ல பாவமுள்ள சிலுவையை பாவியே உனக்காய் பாசமாய் சுமந்தேன், மணவாட்டியாக உந்தனை காண சீயோனில் காத்திருப்பேன், உனக்காய் சிலுவைக்கு சென்றேன் சீயோனை திறந்தேன் சீர்கெட்ட உனக்காக. இந்த பாடல் ஆண்டவர் பாடுற மாதிரி, ஆண்டவர் நம்மோடு பேசி பாடுற மாதிரி இந்த பாடலை என் சகோதரி அடுத்து சகோதரி எழு எழுதுனாங்க. அடுத்து அடுத்தது சிலுவை நாதர் யாருக்கு எப்படி இருக்கிறார்? யூதருக்கு இடறல், ரோமருக்கு அருவருப்பு, கிரேக்கருக்கு பைத்தியம். ஆனால் பவுலாகிய எனக்கு தேவ ஞானமும் தேவ பலனுமாய் இருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏன்? அதுக்கு ஒரு வசனம் நமக்கு கட்டாயம் வேணும் இல்லையா? ஒ- ஒ- ஒண்ணு கொரிந்தியர், அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். எப்படி எனில் ஜே தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில். இந்த எல்லா ஜனங்க, இந்த இந்த யூதர்கள், ரோமர்கள், கிரேக்கர்கள், இவங்கெல்லாம் நல்ல உலக ஞானம். இந்த உலக ஞானம் நல்லா கவனிங்க, உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியவில்லை. ஆதலால ஒருத்தருக்கு இடறல், ஒருத்தருக்கு அருவருப்பு, ஒருத்தருக்கு பைத்தியம். நான் நமக்கோ அவர் தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். சிலுவையில் எதை அறிய வேண்டும்? நம்முடைய ஆசை இச்சைகளை அறிய வேண்டும். நல்லா கவனிங்க, சிலுவையில் நம்ம நம்ம சிலுவையில் அறையப்படும் போது எதை வச்சு அறைவாங்க சொல்லுங்க? ஆணி, சுத்தி. ஆணி வந்து ஆழமா போகும், சுத்தி வந்து வேகத்தை காட்டும். சில நேரத்துல ஜனங்கள் பேசுகிற வார்த்தைகள் பயங்கரமா இருக்கும். ஆல்ரெடி நம்ம நொந்து நூலா இருப்போம். அடுத்து அவங்க இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுவாங்க சுத்தி மாதிரி. சோ சிஸ்டர் ஹேமரு, பிரதர் என்ன சொல்றது சுத்தி, ரெண்டும் வரும். கவலைப்படக்கூடாது. நான் கர்த்தர் நம்மோடு இருக்கிறேன். சிலுவையில் அறையப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த பவர் ஆஃப் the cross என்ன சொல்லுதுன்னா, நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் உங்களிடத்துல நான் சேர்த்துக் கொள்வேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே இந்த சிலுவை என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆஹ் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகுது. அருமையான ஒரு சகோதரனுடைய சாட்சியை நான் கேட்டேன். இந்த சாட்சியை நான் சொல்லி முடிக்கிறேன். அவர் வந்து ஆஹ் பிளட் கேன்சர் வியாதியினால கஷ்டப்பட்டாராம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு ஆஹ் தலையில முடியெல்லாம் கொட்டி போய் கருத்து போய் அப்படி இருந்தார். சிஎம்சில அட்மிட் பண்ணி ரொம்ப, அதாவது முதல் மூணு கீமோ போட்டாங்க, அது சரிப்படல. ஃபாரின் கீமோ பதினஞ்சு லட்சம் அதை போட்டாங்க, அதுவும் சரியாகல. அப்போ மூணாவது கீமோ அடிக்கும் போது பத்து மடங்கு மருந்தை ஏத்திட்டாங்க. அவரால் தாங்க முடியல. பேத்தடி நெஞ்சு ஆஹ் ஏதோ ஒரு மயக்க ஊசி போடுவாங்களாம். மயக்க ஊசி போட்டு போட்டு ஒரு வலியை குறைப்பாங்களாம். கடைசியில டாக்டர் வந்து அந்த மூணு அந்த ஃபாரின் கீமோ கொடுக்கும்போது ரத்த வாந்தி எடுத்தாராம். அவங்க ஒய்ஃப் இன்னும் முப்பது நாள் தான் உயிரோட இருப்பாருன்னு சொன்னாங்க. ஆனா அப்போ நாற்பது நாள் ஜுரம் இருந்ததுதான். அவர் ஜெபம் பண்ணாராம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அந்த வார்த்தை வந்ததுதான். அப்படியே அன்னைக்கு நின்னு போச்சா நாற்பது நாள் ஜுரம். டாக்டர் செஸ் அவங்க நம்பல. இன்னும் மூணு நாள் நாலு நாள் வெயிட் பண்ணி தான் அடுத்த கீமோ ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு அனுப்புறேன் நான்.
கவுண்ட் அப்படியே தான் குறைய ரொம்ப குறைஞ்சி இருந்தது கவுண்ட். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மறுபடியும் அவங்க அப்ப ஆண்டவர் வந்து அவரை தொட்ட யாவரும் சுஸ்தமானார். அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வந்தது. அப்படி அழுது அவர் கண்ணீரோட ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணி அடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாம் நார்மல். ஆறு மாசம் கழிச்சு திரும்பி வந்து பார்க்கும்போது எல்லாமே நார்மல். இன்னைக்கு நல்ல தலைமுடி அவருக்கு, நல்லா ரெண்டு பிள்ளைகளை, குட்டி குட்டி பிள்ளைகளை டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஆச்சு. இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகளும் திருமணமாயி நான் பேர பிள்ளைகளோட அவர் இருக்கிறார். அவர் நேற்று சொன்ன சாட்சி எங்க எல்லாரையும் அழ வச்சிருச்சு. எப்படி ஒரு அற்புதமா இன்றும் ஆண்டவர் உயிரோடு இருக்கு. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒரு விசை கண்களை மூடி நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் எவ்வளவு ஒரு நல்ல தேவன், நம்மோடு கூட இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போம். அவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். சிலுவை நம் வாழ்க்கையில எவ்வளவு பாடுகள் வந்தாலும் அவருடைய பாடுகளை பார்க்கும்போது நம்முடைய பாடுகள் ஒன்றுமில்லை. இயேசு தாங்கின துன்பங்கள் என்னை தாண்டியே செல்லாதே, எனக்கும் அதில் பங்குண்டே. சிலுவை மரண பாடுகளால் சீயோனை சேர்ந்திடு. கர்த்தர் துயர் தொனியால் கதறி முகம் கவிழ்ந்தே, இருள் சூழ்ந்த தோட்டத்திலே இதயம் நொறுங்கி ஜெபித்தார். இருள் சூழ்ந்த தோட்டத்திலே இதயம் நொறுங்கி ஜெபித்தார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றியோடுமே ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, சிலுவை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். ஒவ்வொருத்தரும் எங்கள் சிலுவையை சுமந்து கொண்டு சீஷனாய் இருக்க விரும்புவோம் உங்க பின்னாடி வரணும்ப்பா. ஆண்டவரே, மற்றவருடைய பாடுகளை சுமந்து ஜெபிக்கிற மக்களா எங்களை மாற்றுங்க. அதுதான் சிலுவை சுமக்கிற அனுபவம். ஆண்டவரே, கேரிங் the cross என்றால் எங்களுடைய சுய விருப்ப விருப்பத்தை வெறுத்து கிறிஸ்துவின் விருப்பத்தை, கிறிஸ்துவின் சித்தத்தை, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற மக்களா எங்களை மாற்றுங்கப்பா. Cross is the day to day experience. ஆண்டவரே, அணு தினமும் நாங்கள் சாக வேண்டும் சுவாமி. பரவாயில்ல ஆண்டவர், நீங்க எங்க கூட இருப்பீங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரம்.
Preaching the cross, எங்களுக்கு இரக்கத்தை, இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்கிற நாங்கள் இரக்கத்தை பெற்றிருப்பதனால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இரக்கத்தை நீர் தருவீர். குளோரிஃபைங் the cross, ஆண்டவரே அந்த சிலுவை பற்றி நாங்கள் மேன்மை பாராட்டுவோம். ஆண்டவரே எங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து விடுவோம். காரணம் ஆண்டவரே எங்களுக்கு ஹேமர் பாரு சுத்தி மாறி ஆண்டவரே கர்த்தாவே ஆணி மாறி ஆட்கள் எங்களை உருவ குத்துவார்கள். பரவாயில்ல ஆண்டவர், ஆனாலும் கர்த்தர் எங்களுக்கு திராணிக்கு மேல் எங்களை சோதிக்க விட மாட்டேன், தாங்கிட பலன் கொடுப்பி, தப்பி செல்லும் வழி தரும். சிலுவை நாதருடைய அறிவு எங்களுக்கு இல்ல. சிலுவை நாதரை பற்றி அறிந்து கொள்கிற அறிவு இருந்தா இந்த கிரேக்கர் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் யூதருக்கு இடரலும் ரோமருக்கு அருவருப்பாகும், கிரேக்கருக்கு பைத்தியமாய் இருக்கிறார். ஆனால் பவுல் ஆண்டவரே அவருக்கு தேவ ஞானம், நமக்கு அவர் தேவ ஞானம், தேவ பலம். இந்த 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 உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாத இருக்கு. தேவனை அறிகிற அறிவு இல்லாதனாலே கிறிஸ்துவை உங்கள் இயேசு மேசியாவை ஏற்றுக்கொள்ள முடியும். தகப்பனே, அந்த சிலுவையினுடைய வல்லமை, பவர் ஆஃப் கிராஸ், ஆண்டவர் உயர்த்தப்பட்டிருக்கும் போது பிதா எல்லாரும் என்னிடத்துல எடுத்துக்கொள் என்று சொன்னீர். அந்த சிலுவையின் மூலம்தான் ஆண்டவரே நாங்க எல்லாரும் உங்கள்கிட்ட வந்திருக்கோம் சுவாமி. நல்ல ஆண்டவரே, அருமையான வேலைக்கான நன்றியோடு துதிக்கிறோம். கம்பேஷன் ஃபேமிலிஸ் எடுத்து நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருத்தருடைய கண்ணீரையும் துடை துதிகன மகிமை எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless.